ராமன் அவர்களுக்கும் மற்றும் ஜெய்பீம் மக்கள் கட்சி நிறுவனர் அறிவேலன் அவர்களுக்கும், கொங்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி விஸ்வநாதன் அவர்களுக்கும், தமிழ் சிறுத்தைகள் கட்சி தோழர் செந்தில் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், தமிழ் உள்ளிட்ட தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில மகளிர் அணி செயலாளர் சகோதரி நதியா உள்ளிட்ட ஆதித்தமிழர் கட்சியின் அனைத்து மாநில, மண்டல மற்றும் நகர கிளைக்கழக பொறுப்பாளர் அனைவருக்கும் நாம் சார்ந்திருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இந்த சமயத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக்கும் ஆதித்தமிழர் கட்சிக்கு முதலில் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அருந்ததிய சமூகம் என்பது ஒடுக்கப்பட்ட, மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று பல ஆதிக்க சாதியினரால் ஓரங்கட்டப்பட்ட சமூகம் என்பதை நாம் நம்ம சமூகத்தை முத்திர குத்தியுள்ளார்கள். இந்த அருந்ததிய சமூகம் அவனை ஒடுக்கப்பட்டவன், அதையும் மீறி நீ ஒரு தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லி சொல்லி சொல்லியே அவன் மூளையை மங்கடித்துக் கொண்டிருக்கும் முதலில் ஆதிக்க சாதியினரின் சாதிய அந்த மனப்போக்கை முதலில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எங்களை பார்த்து ஒடுக்கப்பட்டவன் என்றீர்கள், அறிவு மங்கியவன் என்கிறீர்கள். எங்களை மீறி உங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு கூர்மையாக இருக்கிறீர்கள்? அருந்ததிய சமூகத்தில் எங்களை போன்று எங்களின் முன்னோர்கள் செய்யாத சாதனையை இன்று ஆதிக்க சாதனை செய்து கொண்டிருக்கிறார்களா? மதிப்பிற்குரிய ஐயா எல் குருசாமி அவர்கள் செய்யாத சாதனையா? லண்டனில் நடந்த வட்டமேச மாநாட்டில் முதல் முதலில் தமிழகத்தில் இரட்டைமலை சீனிவாசனுக்கு முன்பாகவே அந்த லண்டனில் நடந்த வட்டமாச மாநாட்டத்தை முன்னெடுத்தவர் அருமை ஐயா எல் குருசாமி அவர்கள். அவரின் வரலாற்றை இன்று எந்த தலித் தலைவர்களாவது பேசுகிறார்களா? நான் மற்ற சமூகத்தினை குறைத்து மதிப்பிடவில்லை. ஏன் அருந்ததிய தலைவர்களை ஓரங்கட்ட நினைக்கிறீர்கள்? இரட்டைமலை சீனிவாசன் மாத்திரம்தான் தமிழகத்திலிருந்து வட்டமேச மாநாட்டுக்கு சென்றாரா? ஏன் எல் குருசாமி செல்லவில்லையா?
அவரின் பங்களிப்பு குறைவான பங்களிப்பா? இந்த அருந்ததிய சமூகத்தை சொல்லி சொல்லி சொல்லியே இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவர்களுக்கு அரசியல் பேச தெரியாது என்பதனை திணிக்கிறீர்கள். ஏன் எங்களை மீறி நீங்கள் என்ன சாதனை செய்தீர்கள்? நாங்கள் வீரத்தில் குறைந்தவர்களா? எங்கள் ஐயா ஒண்டி வீரன் செய்யாத அதிகமான போரை செய்து விட்டீர்களா? வீரமங்கை என்று சொல்லப்படும் குயிலி அவர்கள் செய்யாத போரை மற்ற சமூகத்தில் உள்ள முன்னோடிகள் செய்து விட்டார்களா? எங்கள் சமூகத்தை பார்த்தால் ஒரு இழிவான பார்வை. அருந்ததியரா? அப்படியா? அவன் உள்ளுக்குள்ள யோசிக்கிறான், நீ தாழ்த்தப்பட்டவன். பறையனை பார்த்தா ஏத்துக்கிறான், தேவேந்திர குல வேளாளரை பார்த்தா ஏத்துக்கிறான். ஆனா அருந்ததியை மட்டும் ஏன்டா உங்களுக்கு கசக்குது? நாங்க ஓட்டு போடலையா? மத்த மத்த எல்லா சமூகத்து பிரச்சனை கையில் எடுக்கலையா? எதுலதான் உங்களுக்கு நான் தாழ்ந்தவன் ஆயிட்டோம்? நான் ஆதிக்க சாதிக்கு சொல்ல, ஆதி திராவிட சமூகத்துக்கு தான் முதல்ல நான் வந்து என்னோட கண்டனத்தை பதிவிடுறேன். முதல்ல வந்து நம்மளை புறக்கணிக்கிறது ஆதி திராவிட சமூகம் தான், மத்தவங்க கிடையாது. நான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருக்கேன். முதல்ல வந்து வன்னியர் சண்டை போடுவான், முதலியார் சண்டை போடுவான், மத்த மத்த சமூகம் சண்டை போடுவான். இன்னைக்கு அருந்ததி ஒருத்தன் மேல வரானா முதல்ல எதிர்ப்பு குரல் கொடுக்கறது, அவனை எப்படி தடை செய்யலாம்னு சொல்லிட்டு முதல்ல வர இன்னைக்கு ஆதி திராவிடர் தான் வரான். ஏன் நாங்க வளர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? நாங்க மேல வரக்கூடாதா? இந்த சமூகத்தை பார்த்தா ஏன் எங்களை இழிவுபடுத்துறீங்க? நாங்களும் உங்களை மாதிரி 10 மாசம் எங்களே அதே தாய் தானே 10 மாசம் சுமந்து பெற்றுக்கிறோம். அப்ப எங்களை மட்டும் மொத்தம் இழிவுபடுத்துறீங்க? ஏண்டா இந்த ஒரு 3% இடஒதுக்கீடு கொடுத்தது அந்த நாசமா போன கிருஷ்ணசாமி கிராமர் அவனுக்கு பொறுக்கல. இங்க இருந்து போறான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. எதுக்கு போற சுப்ரீம் கோர்ட்டுக்கு? டே கம்நாட்டி நாய, நீ தான் எனக்கு இடஒதுக்கீடே வேணாம், நான் தான் உயர்ந்த ஜாதி வரேன். அப்புறம் இந்த 3% இடஒதுக்கீடு உனக்கு என்னடா போகுது? நீ ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற? ஏன் தொடர்ந்து வாதாடிக்கிற? அப்ப நாங்க வளரக்கூடாதா? நீ கம்நாட்டி நாயி, நீ வந்து எனக்கு இடஒதுக்கீடு வேணா, நான் தான் பெரிய ஜாதி உயர்ந்த ஜாதி, தென் மாவட்டத்தில் என்ன பண்ற மார்க் கட்டிக்கிற, அப்புறம் ஏன் உனக்கு இடிச்சுக்குது? இந்த சமூகத்தை பார்த்து நாங்க மேல வரக்கூடாதா? இந்த சமூகத்துல நமக்கு பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? பொருளாதாரத்தை முன்னேறக்கூடாதா? இங்க இருந்து கோர்ட்டா போறான், இதுக்குன்னு கோர்ட்டுக்கு போய் கிட்டத்தட்ட 10-15 வருஷமா இதுக்குன்னு கோர்ட்டு வழக்காடுகிறான். ஆனா ஜட்ஜ்மெண்ட் என்னவோ 3% இடஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு செல்லுன்னு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அவன் மூஞ்சில முதல்ல கரிய பூசணும்.
அதனால இந்த தலித் தலைவர் தான் நம்ம என்ன பண்றான், அருந்ததினை பார்த்தா ஓரம் கட்டுறதும் அருந்ததினா நீ மேல வரக்கூடாதுன்றான். இது போன்றுதான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இன்று இந்தியா கூட்டணியில் தான் அங்க வகிக்கிறோம்.
ஏன்னா எல்லாம் வரதுக்குள்ள நம்ம எல்லாம் இங்கே வராங்களா?
ஆனா நம்மள என்ன பண்றான், நான் சொல்றது அருந்ததிய தலைவர்கள் ஒருத்தரே தவறா நினைச்சாலும் பரவாயில்ல, நீலகிரியில அருந்ததியை எவன் வாக்கு செலுத்துறானோ அவன் தான் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஆண்ட்ரூஸ் மோகன் எல்லாம் வராங்க. வாங்கிட்டு வாங்கி போயிட்டாங்களா? இங்கே வாங்க. ஆ, ஆண்ட்ரூஸ் மோகன் நெல்சன் வந்திருக்காங்க. பிரவீன்
பறைய ஓட்டு போட்டா வந்து அங்க அவன் ஜெயிக்க முடியாது, மத்த மத்த சமூக ஓட்டு போட்டா ஜெயிக்க முடியாது.
எல்லாம் அங்கே
அருந்ததியை எவனை பார்த்து தேர்ந்தெடுக்கானோ அவன் தான் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர். இதையே நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கேட்கல.
யார்கிட்ட பேசுறோம்?
நமக்கு பலமான தொகுதி நீலகிரி தொகுதி. நீங்க என்ன பண்றோம், ராசாவுக்கு நம்ம என்ன பண்றோம், ஐயா நீங்க தான் ஜெயிக்கணும், நீங்க தான் வரணும். நம்ம கண்ணை எடுத்து நம்ம கையெடுத்து நம்ம கண்ணை குத்துறான். ஆனா வந்து என்னன்னா ஒரு அருந்ததி வரக்கூடாது. 7 சட்டமன்றம், இப்போ 7 நாடாளுமன்றம் எஸ்சி தொகுதி இருக்குது. ஒரே ஒரு அருந்ததிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த திமுக
அவங்க வரதுக்குள்ள நீ வாங்கி பார்த்துட்டாங்க.
3% சொல்லிட்டு கலைஞர் கொடுத்தாரு. அந்த 3% வச்சு இந்த அருந்ததியை ஓட்டு எப்படி வாங்கலாம், எப்படி பறிக்கலாம், இதெல்லாம் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. நம்மளை எங்க கொண்டு போயிட்டான்? திமுக கூட்டணி வந்தாலும் அதான், அண்ணா திமுக கூட்டணி வந்தாலும் அதான். அண்ணா திமுக என்ன பண்ணுவாரு, ஜெயபால் போவாரு, கொடுக்குற பேப்பர் எடுப்பாரு, வாசிப்பாரு, வச்சிருவாரு, நேரா வீட்டுக்கு வந்துருவாரு.
அவர்கிட்ட கேட்கலாமா இவர்கிட்ட கேட்கலாமா?
இதனடா திமுக அண்ணா திமுக தொடர்ந்து நடந்துக்குது.
ஷூ போட்டு உட்காந்து
இந்த அருந்ததி மக்களுக்காக உணர்வு பூர்வமா எந்த அரசியல் கட்சி வரை இன்று வரை நமக்காக போராட்ட காலத்துல யாரு முன்னெடுக்கிறோம்? யாரும் இல்ல. அப்ப நம்ம ஏன் செதறி கிடக்கணும்? நீ ஒரு கட்சி, நான் ஒரு கட்சி, ஏன் தொடர்ந்து பண்ணணும்? நீங்க என்ன பண்றான், மத்த மத்த ஜாதிக்காரெல்லாம் ஒண்ணு சேர்றான், நமக்குள்ள ஏன் அந்த ஒற்றுமை இல்லை? தொடர்ந்து என்ன பண்றான், அந்த 3 இடஒதுக்கீடு கொடு, அதை பண்ணி இதை கேட்டிருக்கோம். இன்னைக்கு 50-60 லட்சம் பேர் நம்ம இருக்கிறோம் தமிழ்நாட்டுல. அருந்ததியில ஓட்டு வங்கி 60 லட்சம் இருக்கு. இதை புள்ளிக்கு பிறகு கொடுக்க மறுக்கிறான். இதை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இது போன்ற சமூக பிரச்சனை என்பது நம்ம ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தொடர்ந்து தான் போகும். நாம் அனைவரும் என்று ஒன்றாக அணிதிரண்டு இந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறோமோ அப்போதான் அருந்ததிய மக்களின் இடஒதுக்கீடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர்களின் உரிமை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் ஒன்றிணைந்தால் மாத்திரம் நமது உரிமைகளை மீட்க முடியும். இதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய அன்பு கட்டளையாக நான் உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன்.
அவருக்கு அப்படியே
இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப சமீபத்துல நெல்லையில ஒரு திருமணம் நடந்துச்சு. அது எல்லா தோழருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சாதி மறுப்பு திரும்பி வச்ச சிபிஎம் அலுவலகத்தை என்ன பண்றான், அதை தாக்க வரான். அவனுக்கு வந்து சிபிஎம் அலுவலகத்தை வந்து தாக்கணுன்றது வந்து அஜெண்டா கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தாக்குறது அஜெண்டா கிடையாது. அந்த திருமணம் பண்ணவன் யாரு? மதன்குமார். அவன் ஒரு சக்கிலி பையன். அவன் பிரச்சனையே அதான்.
சக்கிலி பையன் போய் இந்த பொண்ணை திருமணம் பண்ணலாமா? இந்த மாதிரி தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சாதி ஆணவத்தை எதிர்த்து நாம் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். இதையே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் மாத்திரம் போராது, தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அருந்ததி என்ற விஷயத்தை வந்து தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அனைத்து அமைப்பும் சேர்ந்து பண்ண மாத்திருந்தால் நமது உரிமையை மீட்டெடுக்கும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளிப்பு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போலாம் வாங்க.
அடுத்தபடியாக ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேச.
பிடிச்சிங்களா சார்? உட்காந்தா நின்று சார், நின்றுடுங்க சார். நின்னீங்கன்னா
எப்படியும் ஒரு செகண்ட்.
அவர் கையில் கொடுத்துட்டுமா?
ஆ, இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன்.
அவர் கையில் பக்கத்தில் இருக்காங்களா? அவர் கையில் சரிங்களா?
ஸ்டாண்டு தானே இருக்குது.
சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? செக் பண்ணிக்கோ. ஸ்டார்ட் பண்ணலாமா? சார் சார்.
பட்டியலின அருந்ததியர் மக்களை வெவ்வேறு பெயர்களில் தமிழகத்தில் பல இடங்களில் சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. வெவ்வேறு பெயர்களில் சாதி சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. SCA பட்டியலில் இருக்கின்ற அனைத்து பிரிவினருக்கும் அருந்ததியர் என்கிற ஒரே பெயரில் சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. இரண்டாவது, அருந்ததியர் இடஒதுக்கீட்டை மற்ற பட்டியலினத்தவர்களுக்கு மடைமாற்றம் செய்யக்கூடிய அரசாணை 61ஐ ரத்து செய்ய வேண்டும் என ஆதித்தமிழர் கட்சி வலியுறுத்துகிறோம். அதேபோல அருந்ததியர் இடஒதுக்கீட்டை 3% 6%ஆகவும், பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீட்டை 18% 20%ஆகவும் உயர்த்திட வேண்டும் என ஆதித்தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. பட்டியலின மக்களுக்கும் அருந்ததியர் மக்களுக்கும் பதவி உயர்விலும் இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் என ஆதித்தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. மேற்கண்ட இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அருந்ததியர் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற ஒரு போராட்டமாக, பல்வேறு அருந்ததியர் இயக்கங்கள் பங்கேற்கின்ற போராட்டமாக இருக்கிறது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை கனிவோடு பரிசீலித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
சார், ரொம்ப காலமாக அந்த அருந்ததியாக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க. அரசு செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. அரசுக்கு ஏதாவது கோரிக்கை முறைச்சு?
இல்லை, அரசு வந்து நீண்ட காலமாக 25 ஆண்டுகளாக முன்வைத்த கோரிக்கையை 2009 டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு 3% உள் இடஒதுக்கீட்டை எங்களுக்கு அளித்தார்கள். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டில் ஒரு மாதத்திற்கு பிறகு, வழங்கப்பட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு அந்த இடஒதுக்கீட்டில் மற்றவர்களுக்கும் அதில் உள்ளே நுழைவதற்கான ஒரு மாற்றத்தை செய்து விட்டார்கள். அதை மாற்ற வேண்டும், ஜிஓ 61 ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.
ஆ ஆமாம், எப்படிமா இருக்க? ஒரே நிமிஷத்தில் போங்க. நான் எடுத்துடுறேன், நீங்கள்.